ரொம்ப டேஸ்டான ஹெல்தியான பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கட்டுறேன்ப்பா. டயட்டில் இருக்கிறவங்க, வெயிட் லாஸில் இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்டு, பெரியவங்க எல்லாருமே இதை சாப்பிடலாம். சாப்பிட்டா அவ்வளோ நல்லது நல்லதுப்பா. நம்ம உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருப்போம். நல்லா மசில்ஸ்லாம் நல்லா உங்களுக்கு இறுக்கம் கொடுக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து நம்ம பாரம்பரியமான நம்ம அரிசி. நிறைய பேர் இதை வந்து யூஸ் பண்ணுறதே கிடையாது. இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நல்ல வெயிட்டை குறைக்கக்கூடியது, வெயிட் லாஸ்க்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை நம்ம வந்து ஒரு கப்பு எடுத்துக்கிடுவோம். இப்போ நூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன். இதில் போட்டுக்கிடுவோம், ஒரு பவுலில் போட்டுக்கிடுவோம். இதை தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு தடவை நல்லா கழுவிக்கிறோம். இப்போ நல்லா ரெண்டு தடவை நல்லா கழுவியாச்சு. இப்போ வந்து நல்லா நம்ம நல்ல தண்ணியை ஊற்றிக்கிடுவோம். இப்போ வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசிப்பா ரொம்ப நல்லா காஞ்சிருக்கும். பழைய அரிசினா ரொம்ப காஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இது நல்லா காஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டோம்னா அரிசி வந்து நல்லா சாஃப்ட் ஆயிரும். இப்போ நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசியை வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம ஜல்லடையில் போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம அரிசியை வந்து ஜல்லடையில் நிறுத்தாச்சு. இந்த தண்ணியை வந்து நம்ம கீழே ஊற்றக்கூடாது. இதை வச்சு தான் நம்ம சமைக்கணும். இதில் மாப்பிள்ளை சம்பாவுடைய அரிசியுடைய எல்லா சத்துக்களும் இதில் இறங்கியிருக்கு. அதனால் இந்த இதை வச்சே நம்ம இந்த தண்ணியை வச்சே வேக வச்சுருவோம். இப்போ இந்த அரிசியப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்குருவோம். இப்போ மூடி போட்டு இது வந்து நம்ம குறை குறைன்னு அரைச்சிக்கணும். அதாவது பொடியாக்கக்கூடாது, ரவை பதத்துக்கு குறை குறைன்னு அரைச்சிக்கணும். இப்போ இந்த கப்பில் தான் ஒரு கப்பு நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துருந்தோம். அதை நம்ம ஊற வச்ச தண்ணியை வந்து இதில் அளந்து ஊற்றிக்கிடுவோம். இப்போ நாலு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒரு கப்பு அரிசிக்கு நாலு கப்பு தண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம கேஸ் ஆன் பண்ணியிருக்கோம். இது வந்து கொஞ்சம் தண்ணி வந்து நல்லா சூடாகட்டும். இது வந்து வெந்தயம்ப்பா. இந்த வெந்தயம் வந்து நம்ம உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது. இதுலேயும் நல்ல மருத்துவ குணம் நிறைய இருக்குது. சுகர் பேஷண்ட்டுகளுக்கெல்லாம் நல்லா சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும், ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணும். இந்த மாதிரி நம்ம வெந்தயத்தை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நான் இடிகள் எடுத்திருக்கேன். ஒரு கா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த வெந்தயம் எடுத்திருக்கேன். லைட்டாக வறுத்துருக்கேன். நல்லா கொஞ்சம் வாசமாகவும் இருக்கும். அந்த கச நம்மளுக்கு வந்து வெந்தயத்தினுடைய அந்த கசப்புத்தன்மை இருக்காது. அதனால் கொஞ்சம் இதை லைட்டாக இடிச்சுக்கணும். லைட்டாக ரொம்ப பொடியாக்கக்கூடாது. ஒன்று ரெண்டுமா ஒன்று ரெண்டுமா லைட்டாக இடிச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம இடித்து வச்சுருந்த வெந்தயத்தை இந்த தண்ணியில் போட்டுக்கிடுவோம்.
அரிசி தண்ணியில். இப்போ நான் வந்து பூண்டு எடுத்திருக்கேன். இந்த பூண்டு நம்மளுக்கு வந்து ப்ரெஷருக்கு ரொம்ப நல்லது. நல்ல ஜீரண சக்தி கொடுக்கும். நல்ல நம்ம வயிற்றில் இருக்கிற கேஸ் ப்ராப்ளத்தெல்லாம் நல்லா ரிலீஃப் பண்ணி விடும். இப்போ பூண்டையும் நம்ம கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். சின்ன பீஸில் பத்து பீஸ் போட்டிருக்கேன். இதையும் லைட்டாக ஒன்று ரெண்டாக தட்டிக்கிடுவோம். இந்த பூண்டை தட்டி போட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா பூண்டுடைய வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சீக்கிரமாகவும் பூண்டு வெந்துடும். இதையும் நம்ம இந்த அரிசி தண்ணியில் போட்டுக்கிடுவோம். இப்போ அரிசியை வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசியை அடித்தாச்சு. நல்லா பல்ஸில் ஒரு மூணு சுற்று தான்ப்பா சுற்றினேன். சுத்தமே தான் இந்த ரவை பதத்துக்கு வந்துருச்சு. பூண்டும் வெந்தயமும் வெந்துக்கிட்டு இருக்குது. ரவை பதத்துக்கு அரைச்ச இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை இந்த இதில் போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டாச்சு. இதை உடனே நம்ம கிண்டிடணும், இல்லாட்டா கீழே வந்து அடி பிடிச்சிரும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்லோவில் வச்சு வேக விடணும். அந்த அஞ்சு நிமிஷத்துலையும் நம்ம அப்பப்போ நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டா அடியில் வந்து நின்றுக்குறோம். அடியில் நின்று கறி பிடிச்சிரும். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ லைட்டாக நல்லா கெட்டி ஆயிடுச்சு கஞ்சி. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ கஞ்சி வந்து நல்லா வெந்துக்கிட்டு வருது. இப்போ தேவையான அளவுக்கு பிங்க் சால்ட்டு போட்டுக்குருவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம இந்த கஞ்சியை வந்துப்பா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்லோவில் வச்சு வேக விடுவோம். இப்போ ஓப்பன் பண்ணுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா வெந்துருச்சுப்பா, பஸ்பமாக வந்துருச்சு. இந்த பூண்டெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பூண்டு வெந்தயம் ஓப்பன் பண்ணோடனே நம்ம அந்த பூண்டுடைய பூண்டுடைய வாசமும் நல்லா அந்த வெந்தயத்துடைய வாசமும் ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம வந்து மொதல் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விட்டுருந்தேன். அது வெந்த பிறகு அது வேகும் போது நல்லா கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. திருப்பி அதே கப்பில் ஒரு கப்பு சுடுதண்ணி ஊற்றிருக்கேன். சுடுதண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கோம். மொத்தம் பதினஞ்சு நிமிஷம் நம்ம இந்த கஞ்சியை வேக வச்சுருக்கோம். ரொம்ப ஈஸியாக ஒரு பதினஞ்சே நிமிஷத்தில் நம்ம வெள்ளைப்பூடும் வெந்தயத்தையும் போட்டு ஒரு ஈஸியான கஞ்சி காய்ச்சிருக்கோம். ரொம்ப வாசமாகவும் இருக்குது. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ இது மூடி போட்டு நல்லா தம்மில் இருக்கட்டும். தம்மிலேருந்து ஆறட்டும். மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சி காய்ச்சிருக்கோம். அதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான கொள்ளு துவையல் செஞ்சு காட்டுறேன்ப்பா. கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாயில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா நம்ம வறுத்துக்கிறணும். கொள்ளுவோடைய பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். வறுக்கும் போதே நல்லா கலர் மாதிரி நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு கொள்ளு வந்து ஒரு மணம் கொடுக்கும். அப்போ நம்ம எடுத்துடணும். இப்போ வந்து நல்லா கலர் மாறிடுச்சு, நல்லா வறுத்தாச்சு. நல்ல ஒரு கொள்ளுவுடைய நறுமணம் வருது. இதை வந்து பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். இது கொஞ்சம் ஆறட்டும். இந்த அளவுக்கு தேங்காய் சில்லு எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து பொடியாக நறுக்கி போட்டுக்கிடுவோம். காரத்துக்கு பட்டை மிளகா எடுத்திருக்கேன்.
கொள்ளு வறுத்த கொள்ளு எடுத்து போட்டுக்கிறோம். இப்போ இதை வந்து நம்ம பொடியாக்கிக்கிடுவோம். மொத மொத நல்லா இதை கொஞ்சம் பொடியாக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அரைக்கணும். அப்புறம் பூண்டையும் புளியையும் போட்டுக்கிறோம். இப்போ அடித்து கொண்டு வரேன். இப்போ கொஞ்சமாக புளி போட்டுக்கிடுவோம். அப்போ தான் வந்து ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். பூண்டு போட்டுக்கிடுவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம், பிங்க் சால்ட். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். துவையலுக்குனால லைக் கம்மி பண்ணி தண்ணி ஊற்றிக்கிறணும். இதை அடிச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து கொள்ளு துவையலை அரைச்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குப்பா. இப்போ வந்து நம்ம இதை வந்து பவுலில் மாற்றிக்கிடுவோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மோர் ஊற்றிக்கிடுவோம். இப்போ சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் இதில் போட்டுக்கிடுவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். சின்ன வெங்காயம், மோர், வெந்தயம், வெள்ளைப்பூடு, இது வந்து நம்ம இது எல்லாமே நம்ம உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியானது. நல்லா நம்மளுக்கு இம்யூனிட்டி பவரையும் நம்மளுக்கு அதிகரிக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் எடுத்துக்கிடுவோம். ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான மாப்பிள்ளை சம்பா கஞ்சி ரெடி ஆயிருச்சு. மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சியில் வந்து அதிகமான ஃபைபர் இருக்குது. நல்லா உங்களுக்கு மலச்சிக்கல் இருக்காது. நம்ம உடம்பும் நம்ம வெயிட் இல்லாமல் நல்லா லேசாக இருக்கும். இந்த மாதிரி கஞ்சி குடித்தோம்னா அதிக நேரம் உங்களுக்கு பசிக்காது, நல்லா பசியும் தாங்கும், வெயிட்டையும் நல்லா குறைக்கும், வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சியை வந்தப்பா நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், நைட்டு டின்னருக்கும் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம வயிற்றுல உள்ள கெட்ட கொழுப்பு, கெட்ட நீர் இதெல்லாம் நல்லா கரைக்கக்கூடியது. வெயிட்டும் அதிகமாக உழுகாது. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சிக்கும் இந்த கொள்ளு துவையலுக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது எல்லாருமே சாப்பிட்லாம்ப்பா. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டு, வெயிட் லாஸில் இருக்கிறவங்க, டயட்டில் இருக்கிறவங்க, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிட்லாம்ப்பா. உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.